இவ்வளவு பெருசாவா? பெருசாவாயா? என்ன பெருசா பெருசாவா?
அவன் மூஞ்ச மட்டும் பாருங்க.
ஆறு முஞ்ச மட்டும். என்னடா இப்படி வச்சிருக்கிற? என்ன ஜூம் பண்ணிருக்கான்? Out out out. என்னடா இது?
இந்த மாதிரிலாம் என் தலையில வர மாதிரி அடிக்காதேன்னு சொல்லிட்டேன்.
யா தலையில வர மாதிரி
நல்ல வேளை என் தலையில வந்திருக்கும்.
பிச்சை ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் எப்படி வர்றது? பால் கரெக்டா வராது, சேமா வராது, வராது வராது.
வரும் ஆனா வராது.
ஆனா வராது. பாக்குறேன் இப்ப பாரு, எங்க வருது? ஆ இங்க வந்து இதுல எப்படி வச்சியா?
டொக்குது.
டெக்கோப்பா அப்படியா?
டக்கு டக்கு டக் அவுட் டக்.
ஆ டக் அவுட். இப்ப பாரு, டக் அவுட் ஆக்குறேன் பா.
ஓ ஏய் கண்ணு, என்னால கத்த முடியாது.
ஐயோ அண்ணன் இங்கேயே அடிக்கிற. ஆ கத்த வேற முடியல. ஐயோ
உன்னை அடிச்சிருவேன் டாடி.
நண்டு வளைகிறது. என்னடா எடுக்கிற வீடியோவா?
போ.
சும்மா பாத்தியா?
ஓ ஷிட்.
இவ்வளவு வேகமா அடிச்சா அதுக்கப்புறம் எப்படியா? மெதுவா போட்டால வேகமா அடிக்கிற. வேகமா அடிச்சுட்டு ஏயா இவ்வளவு வேகமா அடிச்சுட்டானா அப்புறம் டொக்கு வைப்பானா? என்ன இது? ஆ பாத்தியா? எல்லாம் வேலைக்கு ஆகாது போச்சு. மெமரி ஃபுல்லு தானே?
இல்லை இல்லை,
அப்படிதான் ஆயிரும்.
கொஞ்சம் தூரமாக வைக்கிறேன்.
தூரமா வச்சே பேய் மாதிரி இருக்கும். யா தூக்கி அடிச்சிருவேன் பாத்துக்க. என்னடா என்ன சுத்தி சுத்தி எடுக்கிறான்? டேய் one pitch out, one pitch வச்சுக்கலாம்யா.
ஆமா நீ பெருசா. சரி
ஒன் பீச் அவுட். பாத்தியா? பாம்பு சைடு அடிக்கிறேன் அங்கிட்டு.
சொல்லியே நீ வராச்சிருவ டாடி.
பாம்பு பாம்பு இங்க இருக்குது.
ஏ ஒருத்தன் இனுங்கப்பா.
ஆமா டக் அவுட் ஆயிட்டேன். ஓ my God.
Daddy அப்படியே ஸ்ட்ரைட்டா இந்த போதுற பாரு.
இவ்வளோ நேரம் எம்டியா எடுத்துக்கிட்டு இருந்தானா வீடியோ? ஆடு இல்லாம டேய் என்னடா பாத்தியா, தொக்கு வைக்கிறேன்னு எங்க வைக்கிறான் பையன்?
ஆமா, தொக்கு வை. தொக்கு சாப்பிட்ற தொக்கு வை.
ஆளே இல்லாததுக்கு.
ரெடி, தொக்கு.
ஓ டொக்கு டொக்கு. ஆமா கொக்கு சாப்பிடு கொக்கு.
செம்ம போ.
செம்ம சவுண்டா இருக்கும் இப்படிதான். நல்ல மொழி வெளில அடிச்சுட்டாங்க.
பெல் அடிச்சிட்டாங்க. டேங் டேங்.
கிளம்புங்க கிளம்புங்க, பிரேக் Time போச்சு.
Break time, break time.
பாப்பா அடிச்சிட்டான் பாத்தியா? ஏய் ம் பறக்கும் பாரு, பறக்குதான்.
ஆமா, நீ தான் கண்ட்ரோல் பண்ற.
ஏன் பறக்குது? அடிச்சுட்டு அவுட் அவுட்.
அவுட்டு. இப்போ டாடி தான், டாடி தான்.
டாடி நீ போடா சாமி, பிடிக்கிறியா?
ஆ சரி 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 சரி.
ஆ பாப்பா இப்போ போ போ.
நான் நானு நான் அவுட் ஆயிடுச்சு நானு.
ஆ ஓகே ஓகே, அவுட் ஆயிட்டாங்க. போங்க போங்க போங்க. கிடையாது கிடையாது, சுபிக்ஸா இப்போ. ஓகேவா? கொண்டா கொண்டா போடு இந்தா. ஆ விளையாடுங்க.
சவுண்ட் வர மாதிரி விடுறான்.
அங்கேருந்து போடு. ஆ சத்தியா.